அனைவருக்கும் வணக்கம்.
என் பொண்ணு இருக்காளே, காலையில் சீக்கிரம் எந்திரிக்கவே மாட்டா.
என் பையன் சரியாக படிக்கவே மாட்டேன்றான்.
ஒரு நாள் கூட ஆஃபீஸ்க்கு சரியான டைமுக்கு போக முடியல.
டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன். எங்கே சீரியல் பார்க்கவே கரெக்டாக இருக்குது.
ஏன் இவங்கெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்காங்க? இவங்களுக்கும் நம்ம இன்னைக்கு பேச போறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதுதான் ஆர்வம். இந்த ஆர்வம் தான் எல்லாத்தையுமே நிர்ணயிக்குது. So we will discuss today தன்னார்வம். இந்த தன்னார்வத்தை பத்தி சொல்லணும்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எனக்கு அந்த வேலையை செய்ய பிடிக்கல, எனக்கு இந்த சப்ஜெக்டை படிக்க பிடிக்கல, எனக்கு இங்க போக பிடிக்கல, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட பிடிக்கல, இந்த மாதிரி பிடிக்கல பிடிக்கலன்ட்டு விருப்பம் இல்லாத விஷயத்த நம்ம எதையுமே செய்யறதே கிடையாது. இதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு சின்ன பையன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவன் நைன்த்து படிக்கிறான். அவனுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பிடிக்குது, சின்ன சின்ன விஷயங்கள் பிடிக்கல. அந்த மாதிரி அவனை பத்தி சொல்லிட்டு இருந்தான் என்கிட்ட. சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு இங்கிலீஷ் மட்டும் படிக்கவே வரல, இங்கிலீஷ் படிக்கவே முடியல என்னால, இங்கிலீஷ்ல ரொம்ப மார்க் கம்மி நானு அப்படின்னு சொன்னான். ஏன்டான்னு கேட்டா தெரியல, என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் சரி ஓகே, உனக்கு ஏதாச்சும் பிடிச்ச விஷயத்த சொல்லு அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அப்படி கேட்கும்போது அவன் எனக்கு ஃப்ரீ ஃபயர் பிடிக்கும், ஃப்ரீ ஃபயர் நான் செம்மையா விளையாடுவேன் அப்படின்னு சொன்னான். ஃப்ரீ ஃபயர் உனக்கு எப்படா விளையாட தெரியும், நீ சின்ன பையனாச்சே, நீ எப்படி விளையாடுற, உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல எங்க வீட்டுல விளையாடுவாங்க, அதை நான் பார்த்து நான் கத்துக்கினேன். அப்புறமா என் வீட்டுல எங்க அப்பா மொபைல் வாங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணி நானே ஒரு ஒரு டைமும் ட்ரை பண்ணி விளையாடி இப்போ நல்லாவே விளையாடுறேன். எங்கெங்க எனக்கு கன் இருக்கு, எங்கெங்க எனக்கு ஸ்வாட் இருக்கு, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்கிட்ட சொன்னான். நான் அவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன் உனக்கு ஏன் இங்கிலீஷ் வரல அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு அந்த ஃப்ரீ ஃபயர்ல இருந்த ஆர்வம் அந்த இங்கிலீஷை படிக்கிறதுல இல்ல. அப்படி இருந்துச்சுன்னா அவனுக்கு இங்கிலீஷ் பெருசா தெரிஞ்சிருக்காது. இங்கிலீஷும் ஒரு சாதாரண லாங்குவேஜ் தான், அதையும் நம்ம ஈஸியா படிக்கலாம், நம்மளால முடியும் அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவனுக்கு அந்த கைட் பண்றதுக்கு யாரும் கிடையாது. நான் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு புரியுது, அவனுக்கு அந்த ஆர்வம் இல்ல. இருந்துருச்சுன்னா அவனும் அந்த விஷயத்த பண்ணிருப்பான், அவனுக்கும் அந்த இங்கிலீஷ் நல்லா வந்திருக்கும் அப்படின்ற பத்தி அவன் கிட்ட சொன்னான். அவன்கிட்ட நான் சொன்னேன், நீ உங்களுக்கு இங்கிலீஷ் வரலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாத, நீ வந்து டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணு, டிக்ஷனரி யூஸ் பண்ணு, யூடியூப்ல வீடியோஸ் பாரு, எப்படி பேசுறது, என்ன மீனிங், டெய்லி போய் ஸ்கூல்ல ஏதாச்சும் ஒரு 1-2 வார்த்தை பேசு, உன்னோட டீச்சர் கிட்ட பேசு. அப்படி நீயா பேச பேச உனக்குள்ள இருக்கிற அந்த ஆர்வம் வெளியே வந்து நீயா அதை கத்துக்கினா மட்டும்தான் உன்னால அதை பேச முடியும் அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். அவன் ஒரு வார்த்தை பதில் சொன்னான் திருப்பி என்கிட்ட, கண்டிப்பா நான் அடுத்த டைம் உங்களை பார்க்கும்போது கண்டிப்பா இங்கிலீஷ்ல தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னான். சோ அவங்ககிட்ட இருந்த பெரிய டிராபேக் என்னன்னு பாத்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரெஸ்ட். அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனாலதான் அவனால இங்கிலீஷ் படிக்க முடியல. அதே இன்ட்ரெஸ்ட் அவன்கிட்ட ஃப்ரீ ஃபயர்ல இருந்துச்சு. அதனால தான் அவனுக்கு யாரும் சொல்லி கொடுக்கலனா கூட அவனா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணி அதுல ஃபெயில் ஆயிருந்தாலும் கூடவே நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவன் அடுத்தடுத்த லெவலுக்கு போய் அவன் அதை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கான் அந்த பிளே கேம். சோ அதே தான் எல்லா விஷயத்திலுமே, ஸ்டடிஸா இருக்கட்டும், ஒர்க்கா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், நமக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த விஷயம் நமக்கு நல்லாவே வரும், செய்ய முடியும், நல்லாவே செஞ்சு முடிப்போம். ஸோ இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பேரண்ட்ஸ்லாம் அவங்க சின்ன வயசுல இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு சொல்லி நிறைய ட்ரீம் வச்சிருப்பாங்க. பட் சுச்சுவேஷன் அவங்களால முடியாம போயிருக்கலாம், ஏதோ ஒரு சர்டன் டைம்ல அவங்களால பண்ண முடியாம போயிருக்கலாம். அதனால தான் பையன் தான் பொண்ணு வந்து அந்த மாதிரி பண்ணணும், அவங்க அந்த வேலையை செய்யணும், அவங்க போலீஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், அவங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ட்ரீம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால அந்த குழந்தைய போயிட்டு நீ அதை படி இதை படி, நீ இதை பண்ணு, இதை விளையாட இங்க விளையாட போவாத, நீ அந்த நேரத்துல உட்காந்து படி, அப்பதான் நீ டாக்டர் ஆவ என்ஜினியர் ஆவ, அப்பாவோட கனவை நிறைவேத்து அம்மாவோட கனவை நிறைவேத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஆனா யாருமே அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குது, அந்த குழந்தைக்கு என்ன வரும், அந்த குழந்தைக்கு நம்ம என்ன கொடுக்கணும், அவ எதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறா, அதை நாம எப்படி அதை கைட் பண்ணி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் யாரும் அதை கன்சிடர் பண்றதே கிடையாது. ஸோ I request, எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன், கண்டிப்பா உங்களோட பசங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான டேலண்ட் இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதுபடி அவங்கள நீங்க வழிநடத்தி கூட்டின்னு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா வருவாங்க. ஸோ உங்க குழந்தைங்களுக்கு எதையுமே ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு என்ன வரும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு பார்த்து அதை நீங்க செஞ்சீங்கனாவே கண்டிப்பா உங்க சைல்ட்ஸ் எல்லாமே ஃபியூச்சர்ல நல்லா சக்சஸ்ஃபுல்லா வருவாங்க. ஸோ அவங்களுடைய விருப்பம் என்னன்னு கேட்டு அதையும் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா தன்னார்வத்தோடு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அந்த விஷயம் நல்லபடியா நடக்கும். தன்னார்வத்தோடு நீங்களும் செயல்பட்டால் நீங்களும் நாளைய வெற்றியாளன்.